பெண்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய 3 கிரகங்கள்னா அது என்னென்ன கிரகம் மேம்?
சுரப்பிகள், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகள், இதற்கு 2 கிரகம் காரணம். முட்டி வலி, முட்டி தேஞ்சு போச்சு, முதுகு எலும்பு தண்டு தேஞ்சு போச்சு, ரொம்ப நான் வந்து அன்னைக்கெல்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சேன், எனக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியல, எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, உடல் ரொம்ப சோர்வாயிடுறது அப்படிங்கிறதுக்கு
3 கிரகமும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பாதகம் ஏற்படுத்துது, அதனாலதான் நமக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னா நம்ம என்ன செஞ்சு மேம் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணலாம்?
ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இல்லையா?
லேடிஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச என்ன பரிகாரம் பொதுவாக பண்ணலாம், ரெகுலராக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையிறதோ இல்லை அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து உடம்பை பார்த்துருந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட்டில் உடல் ஆரோக்கியம் நல்லா தான்.
இதெல்லாம்
இதுதான் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஆணுக்கு வந்து ஒரு கர்ப்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு இது இருக்கிறதுனால தான் இமோஷ்னலாக நிறைய ட்ராமாஸ்.
ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். மேம் வந்து நமக்கு ஜாதக ரீதியாகவும் சரி, பரிகார ரீதியாகவும் சரி, புராண கதைகளும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஜாதக ரீதியா ஒரு கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நிறைய புதிய புதிய தகவல்கள் சொல்றீங்க மேம். நானே யோசிப்பேன், மேடம் கிட்டேருந்து எப்படி இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு, என்னோட நேயர்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு மேம்.
கண்டிப்பாக. இல்லை, எனக்கு நிஜமாவே இந்த சேனலில் எனக்கு வர வியூவர்ஸு, இதை பார்த்துட்டு என்கிட்ட வர்றவங்க, I am so happy. And இந்த சேனல் எனக்கு என்னென்னா, என் கூட ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸு, காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த channel subscribers. I was so happy. எனக்கு பார்க்கும்போது சொல்லுவாங்க, பாரதி நீ இது பேசுனதை நான் கேட்டேன். ஏன்னா நான் இந்த சேனலில் என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியும். நான் நிறைய சேனல்ஸ் பண்ணாலும் கூட, ஸோ நான் உடனே ரிலேட் பண்ணிப்பேன், அவங்க இந்த சேனல் பார்த்துட்டு தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. I am so happy உங்கள் சேனலுக்கு பண்ணுறது.
நிச்சயமா மேம், thank you ma'am. இன்னைக்கான கொஸ்டின் மேம், பெண்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய 3 கிரகங்கள்னா அது என்னென்ன கிரகம் மேம்?
முக்கியமாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை அப்படிங்கிறது தான் முக்கால்வாசி இருக்கும். ஸோ இந்த மாதவிடாய் நின்றுச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸு, ஆஸ்டியோபோரோசிஸு, முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே பெண்களுக்கு வர்றது. ஸோ மெயினாக நம்மளுடைய சுரப்பிகள், நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சுரப்பிகள், இதற்கு 2 கிரகம் காரணம். ஒன்று சந்திரன், இன்னொன்று செவ்வாய். இப்போ லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் காலத்தில் ரொம்ப மூட் ஸ்விங்ஸு, ரொம்ப எரிச்சல், கோபம், பிள்ளைங்க மேலே எரிஞ்சு விழுறது, அன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு ஒரு டிப்ரெஷன் வர்றது, இல்லை வாந்தி வர்றது, இல்லை மயக்கம் வர்றது, இந்த மாதிரி பல உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? இதற்கு சந்திரனும் செவ்வாயும் முக்கிய காரணம். மூன்றாவதான முக்கிய கிரகம் சனி பகவான். முட்டி வலி, முட்டி தேஞ்சு போச்சு, முதுகு எலும்பு தண்டு தேஞ்சு போச்சு, ரொம்ப நான் வந்து அன்னைக்கெல்லாம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சேன், எனக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியல, எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, உடல் ரொம்ப சோர்வாயிடுறது அப்படிங்கிறதுக்கு சனி பகவான். ஸோ சந்திரன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகமும் முக்கியம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த 3 கிரகமும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பாதகம் ஏற்படுத்துது, அதனாலதான் நமக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னா நம்ம என்ன செஞ்சு மேம் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணலாம்?
இப்போ ஜென்ரலாக ஒரு லேடிஸ்க்கு எனக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடாது, இந்த மாதவிடாய் பிரச்சனையினால் என்னால் கன்சீவ் ஆக முடியல, அண்ட் எனக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால தாம்பத்தியத்துலேயும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ லேடிஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச என்ன பரிகாரம் பொதுவாக பண்ணலாம்னா, மாதத்தில் அந்த பௌர்ணமி நாள் வருது இல்லையா, இந்த பௌர்ணமியில் நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அரிசி சாப்பிடக்கூடாது. அரிசி சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பௌர்ணமி வந்து 6 மணிக்கு மேலே சந்திரன் வரார் இல்லையா? ஸோ சந்திரன் வந்ததுக்கப்புறம் விளக்கேற்றி ஏதாவது ஒரு அம்மனுக்கு பூஜை பண்ணணும். லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், திரிசக்தி சொல்லலாம். ஸோ அம்மன் சம்மந்தப்பட்ட, துர்கை சம்மந்தப்பட்ட பூஜை அந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிவிட்டு கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் அண்டு உளுந்து ஆன வடை இதை நீங்கள் சமைச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நீங்கள் சாப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்லாம். இதை ரெகுலராக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையிறதோ இல்லை அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து உடம்பை பார்த்துருந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட்டில் உடல் ஆரோக்கியம் நல்லாகும்.
இது வந்து கர்ப்பப்பை கோளாறு அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு, மற்ற 2 கிரகங்களுக்கும் மேம்?
பொதுவாக சந்திரன், செவ்வாய், சனி மூணுத்துக்குமே இந்த பௌர்ணமியில், ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு செவ்வாய்க்கிழமை இதை ஒன்று பண்ணுங்கள், சனிக்கிழமை அதை ஒன்று பண்ணுங்கள், அத்தை பண்ணுங்கள், இத்தை பண்ணுங்கன்னு நம்ம 1000 யூடியூப்பில் பார்த்தா கூட ப்ராக்டிக்கலாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ மாதத்தில் இந்த பௌர்ணமிக்கு விரதம் மட்டும் இருங்க. இந்த 3 கிரகத்திற்குமே அது ஒரு பரிகாரமே போதும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இப்ப வந்து நான் கேட்கும் போதே பெண்களுக்கு எந்த கிரகம் அப்படின்னு கேட்டேன். இது வந்து ஆண்களையும் சாருமா மேம்?
ஆண்களையும் சாரும், பட் பெண்களுக்கு நான் அதான் சொன்னேன் இல்லையா, பெண்களுக்குன்னு முக்கியமாக பார்த்தோம்னா கர்ப்பப்பை தான். இதுதான் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஆணுக்கு வந்து ஒரு கர்ப்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு இது இருக்கிறதுனால தான் இமோஷ்னலாக நிறைய ட்ராமாஸ். ஒரு நாள் சந்தோஷமாக இருப்போம், ஒரு நாள் துக்கமாக இருப்போம், என்னன்னே தெரியாது, டிப்ரெஷன் இருக்கும். ஸோ ஒரு ஆணை விட பெண்ணுக்கு இது அதிகமாக இருக்கும். நீ சந்திரன் எடுத்துட்டேன்னா அதே இது ஆணுக்கும் உண்டு, அவங்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அவர்களுக்கான பரிகாரம் வேறு. பெண்கள் பௌர்ணமியில் இதை பண்ணலாம்.
மேம், இப்போ தீராத ஒற்றை தலைவலி இப்போ ஒரு பொண்ணுக்கு இருக்கு அப்படின்னா அந்த பெண் என்ன மேம் செய்யலாம் கிரக ரீதியா?
அது வந்து சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் அது வரும். அதனால் அவங்க புதன்கிழமை புதன்கிழமை பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் கடையில் பச்சை பயிறு வாங்கி அப்படியே தானம் பண்ணுங்கள். இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த ஒத்த தலைவலி, புதனால் ஏற்படக்கூடிய நரம்பு பிரச்சனை குறையும்.
தீராத வயிற்று வலி மற்றும் மூட்டு வலிக்கு மேம்.
தீராத வயிற்று வலி அண்ட் மூட்டு வலியா?
ஆமாம்
வயிற்று வலிக்கு நீங்கள் வந்து சூரியனுக்கு பண்ணுறது விசேஷம். ஸோ சூரிய பகவான் வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். மூட்டு வலிக்கும் நீங்கள் சூரியனையே வந்து வணங்கலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்து சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வந்தால் இந்த மூட்டு வலி மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து குறையும்.
மேம், ஒரு சில பேர் வந்து காதுக்குள்ள ஏதோ எனக்கு பேசுற மாதிரி இருக்கு, யாரோ வந்து என்கிட்ட பேசிட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
இந்த உணர்வு எதனால மேம் வருது?
இது ஹாலுசினேஷன்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் நீங்கள் போனீங்கன்னா சைக்கியாட்ரிஸ்ட் வந்து ஹாலுசினேஷன் அப்படின்னு சொல்கிறது. இது சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தாலோ, அதுவும் கடகத்தில் சந்திரனும் புதனுமோ இல்லை பரிவர்த்தனையாகவோ இருந்து அதோட கேதுவும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ யாரோ காதுக்குள்ளே, இது வந்து கற்பனை, யாரோ காதுக்குள்ளே வந்து பேசுகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு உணர்வு. அதனால் இது வந்து சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம். நீங்கள் சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் பரிகாரம், சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் செய்யணும். அதே சமயத்தில் இதுக்கு என்ன பிராயச்சித்தமோ, இது வந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சாபங்களாக இருக்கலாம். ஸோ அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பெண் சாபம், இந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு பாபகர்மா இருக்குது, இல்லை அவங்க வந்து ஏதாவது பித்ரு சாபங்கள் இருக்கலாம், அதற்கு தகுந்த பிராயச்சித்தங்கள் செய்கிறோம். இதுக்கு பரிகாரம் பண்ண முடியாது,
பிராயச்சித்தம் மட்டுமே உகந்ததா மேம்?
பிராயச்சித்தம் தான் பண்ண முடியும். அந்த பிராயச்சித்தம் பண்ணிவிட்டு நீங்கள் சைக்கியாட்ரிஸ்ட்டையும் மெடிசன் சாப்பிடும் பொழுது இது ஓரளவுக்கு சரியாகும். இப்போ இந்த ஹாலுசினேஷன் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் ஏதாவது ஒரு காற்று கருப்பு படும் அந்த 30 நாளைக்குள்ளே. அந்த மாதிரி ஏதாவது வெளியில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்து ஒரு பொண்ணு மேலே உடம்புல உட்காந்துக்குச்சு அப்படின்னு சொன்னால் அது என்ன உடம்புல இருந்துக்கிட்டு சொல்லுதோ அதுதான் அவங்களுக்கு காதில் கேட்கும். ஸோ இதை சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம்னு நம்ம சயின்டிஃபிக்காக வந்து சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு அந்த சைக்கியாட்ரிஸ்ட்டை போயும் சரியாகாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு வந்து ரொம்ப தடியாயிரும், ஒபிசிட்டி வந்துடும். இது வெளிதோஷ பாதிப்புன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி காற்று கருப்புக்கு உண்டான அதற்கு தகுந்த பரிகாரங்கள், அதற்கு தகுந்த முறையில் என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செஞ்சு சைக்கியாட்ரிஸ்ட்கிட்டையும் போய் நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மனநிலை கரெக்டாக இருக்கிறதுக்கு, இது கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அந்த கெமிக்கல் நம்ம வந்து ஜோதிட ரீதியாக என்ன சொல்கிறோம், உடம்புல வந்து ஒரு வெளிதோஷ பாதிப்பு இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் வந்து நீங்கள் ஒரு பொட்டாசியம் வந்து குறைஞ்சாலோ பொட்டாசியம் வந்து பாடியில் அதிகமானாலோ இந்த ப்ராப்ளம் வந்து வரும். ஸோ இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு சைக்கியாட்ரிஸ்ட் வந்து மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து இதை எப்படி சரி பண்ணணுமோ அந்த மாதிரி முறைகளில் சரி பண்ண வேண்டும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இப்போ பொதுவா பெண்களுக்கு அப்படின்னாலே பிரச்சனை அப்படின்னா அவங்க கூட பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். மன ரீதியாகவும் சரி, இல்ல உடல் ரீதியாகவும் சரி.
ஆமாம்,
நீங்க உடல் ரீதியான பிரச்சனைகள் ஒரு சில கொஸ்டின்ஸ் நான் உங்ககிட்ட கேட்டேன், ரொம்ப அதுக்கு கிரக ரீதியா நல்ல பதில் கொடுத்துருக்கீங்க. நன்றி மேம்.
தேங்க்யூம்மா. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.